என் செல்ல குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாராலும் இந்த வராகியினுடைய பாதத்தினை தொட்டுவிட முடியாது. என் பிள்ளையே, உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது என்றால் அதை நீ நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. எப்படி இருந்தாலும் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். இன்று இந்த வெள்ளிக்கிழமையின் இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கத்தான் உன் அம்மா உன்னை காண வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக என்னுடைய பிள்ளை நீ இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தினை தொட்டு விட்டால் போதுமே. அதைவிட இந்த அம்மா உனக்கு நல்லது செய்வதற்கு வேறு காரணங்கள் ஏதும் வேண்டுமா? நிச்சயமாக தேவை கிடையாது. என்னுடைய பாதமே கதி என்று சரணடைந்த என்னுடைய பிள்ளை இன்று அதனை நீ மனதார தொடும் பொழுது நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு என்னவென்பதனை உன் அம்மா நான் நிச்சயமாக புரிந்து கொள்கின்றேன் அல்லவா? அதனால் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் வராகி அம்மா நான் வருவேன் என்பதனையும் மறந்து விடாதே. அதிசயம் என்றால் என்ன? என் பிள்ளை, நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று எதிர்பாராத நேரத்தில் உன் கண் முன்னே நடப்பதுதான் அதிசயம். அப்படித்தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் நிறைய பேர் இன்று அவர்கள் உன்னை நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நேரத்தில் உன்னிடமிருந்து உதவிகளை பெற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறிது மாற்றங்கள் வந்தவுடன் உன்னை தூக்கி எறிந்து விட்டு சென்றவர்கள் வேறொருவரை பெரிதாக நம்பி சென்று ஏமாந்து இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வந்து நின்று கொண்டிருப்பவர்கள். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு யாரேனும் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்றால் அதை நினைத்து முதலில் நீ வருந்தாதே. எப்படியும் இவர்கள் மீண்டும் திருந்தி பழைய நிலைமைக்கு வந்துதான் ஆக வேண்டும். தெய்வம் அதற்கு நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல வழிவகை செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்படி சிலரது சூழ்ச்சிகளினால் பல கஷ்டங்களை தாங்கிவிட்டது. இனிமேல் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டு உன் வாழ்க்கை உனக்கானதாக மட்டுமே மாற்றப்படும். என் குழந்தைக்கு இனிமேல் வாழ்க்கையில் வேதனைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இருக்காது. என் தங்கமே, நடக்கப் போகின்ற அதிசயம் உன் வாழ்க்கையை சார்ந்தது. நடக்கப் போகின்ற அதிசயம் நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பாராதது.
இனிமேல் உனக்கானதும் நீ அதை நீ எதிர்பார்த்ததுமாக இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, எல்லோருமே ஒரு நாள் வாழ்க்கையில் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வரத்தான் வேண்டும். ஒரே கஷ்டத்தில் காலம் முழுவதும் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்றால் நிச்சயமாக என் தங்கமே, இனிமேல் ஒவ்வொரு நேரத்திலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, சூழ்ச்சிகள் செய்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் தப்பித்து கொள்வார்கள். ஆனால் அந்த சூழ்ச்சி வலைக்குள் சிக்கிய நீதான் அதிலிருந்து வெளிவருவதற்கு சில கால தாமதங்கள் எடுத்துக்கொள்ளும் அல்லவா? என் பிள்ளையே, நான் இன்று உனக்கு சொல்கின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அம்மா பாதத்தை தொடச் சொன்னவுடன் தொட்டாயல்லவா? என் தங்கமே, இதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் உன்னை தன்னுடைய காலில் விழச் சொன்னாலும் உடனே விழுந்து விடக்கூடாது. நான் சொல்கின்ற இந்த மூன்று பேரை தவிர வேறு யாரினுடைய காலிலும் விழுந்து நீ வணங்கக்கூடாது. ஒன்று, உன்னை பெற்ற அப்பா அம்மா, இவர்கள் இரண்டு பேரும். அடுத்ததாக தெய்வம். இந்த வராகியானவள் என்னை போன்ற தெய்வங்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய kulatheivam, உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்று, உன் கன்னி பெண் தெய்வம் என்று இவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையில் நீ அவர்களின் காலை தொட்டு வணங்குவதற்குரிய அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இன்னமும் தெரிந்து கொள்ள வேண்டிய பல நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. என் தங்கமே, நீ எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை வெறுத்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை ஒருபொழுதும் வெறுக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர நினைக்க வேண்டுமே தவிர கஷ்டம் வந்து விட்டதே என்று எண்ணி அதிலேயே இருந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிற்குமே உன்னுடைய மனதுதான் காரணம் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தாலும், யார் உன்னை அழிக்க நினைத்து அனைத்து விஷயங்களையும் தேடி தேடி செய்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ தப்பித்து கொள்ளத்தான் வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனது சில நேரங்களில் உனக்காக அல்லாமல் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா? நீ யாருக்காக இத்தனை ஓடி ஓடி உழைத்தாயோ அவர்கள்தான் முதலில் உன்னை உதாசீனம் செய்து தூக்கி எறிவார்கள்.
இதுதான் மனித இயல்பும் கூட. தனக்கு உதவி செய்தவனுக்கு உதவிகளை செய்யாவிட்டாலும் கெடுதல் நினைக்காமலாவது இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த கெடுதலையும் சேர்த்துத்தான் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். என் குழந்தை, சரி, இவர்கள் செய்வது எல்லாமே ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டப்படுத்துவதாக இருந்தாலும் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். யாருடைய சூழ்ச்சிகளும் உன் வாழ்க்கையில் இடம் பெற்றுவிடக்கூடாது. என்னுடைய பாதத்தை சரணடைந்த என் பிள்ளை, இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு மனமகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து பல அதிசயங்களை கண் முன்னே நீ காணப்போகின்றாய். நமக்கா இப்படி நடந்தது என்று எண்ணி வியக்கத்தான் போகின்றாய். நம் வாழ்க்கையில் வராகி இருப்பதனால் இப்படி நடக்கின்றது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எப்படியும் நாம் ஏதோ ஒரு வகையில் முன்னேறி நல்ல நிலையை அடைந்து விடுவோம் என்று வாழ்க்கையில் அதிகமாக நினைப்பதும் இந்த விஷயங்கள் தான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? அந்த பாடத்திலிருந்து நீ கற்றுக்கொண்ட விஷயங்கள் என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாமே உனக்கு எதிர்காலத்திற்கு நீ கேட்டதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நான் உன் வராகி அம்மா என்பதனை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் தங்கமே, நடப்பதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கின்ற என் பாதத்தை சரணடைந்த பிள்ளை உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு அம்மா கொண்டு வந்து சேர்ப்பேன். எத்தனையோ பேர் என்னிடத்தில் வந்து நல்ல செய்திகளை கேட்டு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைந்திருக்கின்றார்கள். அதுபோலத்தான் இன்று உன் தாயானவள் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல அதிசய திருப்பங்களும் ஏற்பட போகின்றது. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். யார் வேண்டுமானாலும் அவர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பல திருப்பங்களை ஏற்படுத்தி விரட்டும். என் தங்கமே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி அம்மா நான் கொடுக்க நினைக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாமே சேர்த்து வைத்துத்தான் உனக்கு நான் தருகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற அதிசயம் நீ எதிர்பார்க்காத அதிசயம். இனி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற முழு நம்பிக்கையை கொடுக்கின்ற அதிசயம். என் பிள்ளையே, இந்த அதிசயத்தை எல்லாம் வாழ்க்கையில் கண்ட பிறகாவது மன நிம்மதியோடு நீ இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய நிம்மதியை உன் அம்மா நான் அதிகமாக எதிர்பார்க்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அதை எப்பொழுதும் நான் செய்ததும் கிடையாது. என் பிள்ளைக்கு எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.